சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம், நம்பிக்கை பெருமை அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. குருவாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீப ஆரத்தி நடைபெறுகிறது. தீபாராதனை, தீபாரத்தி. மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி நடைபெறுகிறது. பாபாவிற்கு தீபாரத்தி நடைபெறுகிறது. சிவராமபுரம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி, தீபாராதனை, தீப ஆரத்தி நடைபெறுகிறது. அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் பாபாவிற்கு. தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம் பாபாவிற்கு தேன் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. பாபாவிற்கு பால் அபிஷேகம் நடைபெற உள்ளது. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் உள்ள பாபாவிற்கு நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள், செய்து கொண்டு உள்ளீர்கள்.
சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது அமைந்துள்ளது. ஆ இது வந்துருச்சா? இது மறைச்சிருச்சு பாரு. யார் மறைக்கிறா? குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நம்ம நம்பர் கொடுத்துருக்காங்க. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. அம்மா அபிஷேகம் பண்ணிட்டீங்களா? சரி சரி சரி. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த அம்மா தள்ள சொல்லி மறைக்கிறாங்க பாதி. இந்த ஒரு அம்மா இருக்குல்ல, அப்படி வராமல் இதுங்க இப்படி போய் ஃப்ரெண்டில் வந்து
நம்பர்
அடுத்த சொல்லணும்ல, அதோட எலிவேஷனே மறைச்சிட்டு போயிட்டு
நான் வாங்கி கொடுத்தேன். நான் போகணும்.
மறைக்காம ஊற்றுமாம்மா, மறைக்காம ஊற்றுங்க. சைடில் நின்று ஊற்றுங்க. சைடில், ஆ சைடில் நின்று.
பாதி மறைச்சாச்சு பாபாவை.
பொண்ணு வாங்கி சொன்னேன், ஒன்றும் வாங்கலை. ஆப்பிள் போனேன். நாங்க போனோம். நான்
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
சரி, அது டீ போட்டு.
சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாபாவிற்கு நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். நீங்களே பாலாபிஷேகம் நேரடியாக செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. ஏய், எடுத்துட்டேன், வீடியோ எடுத்துட்டேன். சொல்கிறேன், என்னை வீடியோவிலே காணும்னு சொல்கிறாங்க. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே பாபாவிற்கு நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அடுத்ததுமா இதெல்லாம் அங்கே உள்ளார இருந்ததுமா அம்மா. ஆ சிவராமபுரம். அம்மா ரெண்டு கையால் ஊற்றுங்கம்மா, ரெண்டு கையால் ஊற்றுங்க பாபாவுக்கு. ஆ ரெண்டு கையால் ஊற்றணும். அப்படியே திரும்பி பாருங்க. ஆ ஆ எவ்வளோ நல்லா இருக்கு. சரி சரி. இவ பாபாவுக்கு நேராக மாலை போடுற மாதிரி பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். படத்தை வச்சுட்டாங்க ஐயா, என்னத்தை செய்யறது. சிவரா மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நேரடியாகவே நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். ம் பால பாலாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை தீபாரதி. பாலாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை தீபாரதி.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
தாலி ஈரமே என்கிட்ட இருக்கு.
அதான் பிடிக்க ஒரு வாரம்.